ஆன்மீக தகவல்கள் நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே கண்ணாடிக்கு பல விசேஷமான பலன்கள் உண்டு. அந்த வகையில் உங்களுடைய வீட்டில் இருக்கும் கண்ணாடி லேசாக உடைந்து இருந்தால் கூட எழுந்தவுடன் நீங்கள் அந்த கண்ணாடியில் முகத்தை பார்ப்பது உங்களுக்கு தரித்திரத்தை ஏற்படுத்தும். முடிந்தவரை வீட்டில் எப்பொழுதும் உடைந்த கண்ணாடியை மாற்றிவிடுவது நல்லது. அதே போல முகம் பார்க்கும் கண்ணாடி தூசு பிடித்து இருக்கவே கூடாது. தூசு பிடித்து இருக்கும் பட்சத்தில் அந்த கண்ணாடியில் உங்களது முகத்தை பார்ப்பதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். முடிந்தவரை உங்கள் வீட்டு கண்ணாடியை சுத்தம் செய்து வைத்துக் கொள்வது உங்களுக்கு நன்மையை தரும். இது போன்று சிறு சிறு விஷயங்களை பின்பற்றுவதனால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதை உங்களால் உணர முடியும். நன்றி, வணக்கம்.